ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஃபுட் அண்ட் அக்கமடேஷனோட நீங்கள் ஃபேமிலியோட போகிறீங்கன்னா வீடியோ ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் தான். ஸோ கம்பெனி நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா PERFECT SOLUTION அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு வந்துட்டு போத் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன மாதிரி ஜாப்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்மெண்ட் ஸ்பின்னிங்கில் தான் வந்துட்டு ஒர்க் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன ஜாப் பாருங்கள். கார்மெண்ட்ஸில் செக்கிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, பேக்கிங்க்கு கேட்டிருக்காங்க, கைமடி டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க, ஓவர்லாக் கேட்டிருக்காங்க, பேட்லாக் கேட்டிருக்காங்க, சிங்கர் டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க, டேட்டா என்ட்ரிக்கு ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க, அட்மின் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க, டெலிகாலர் கேட்டிருக்காங்க, ப்ரொடக்ஷன் சூப்பர்வைசர். ஸோ எல்லா கேட்டகரியிலையுமே வந்துட்டு ஏகப்பட்ட ஜாப் இருக்குது. கல்வி தகுதி இருந்தாலும் இல்லாட்டியும் எல்லாருக்குமே ஜாப் வந்து ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ எவ்வளோ சேல்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்துலேருந்து இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களே ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஃபீல்டில் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்களுமே தாராளமாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்ன சலுகைலாம் அவங்க சைடில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலவசமாக மருத்துவ வசதி இருக்குது. இன்கேஸ் நீங்கள் வந்துட்டு மேற்கொண்டு படிக்கணும் அப்படின்னா அதுக்குமே அவங்க உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க. இஎஸ்ஐ இருக்குது, பிஎஃப் இருக்குது, கண்டிப்பாக வந்துட்டு போனஸ்மே இருக்குது, எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சண்டே லீவ் கொடுக்குறாங்க. வீக்லி நீங்கள் பேமெண்ட் வாங்கிக்கிறதுனாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். வார சம்பளமும் அவங்க கிட்ட இருக்குது. இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். குடும்பத்துடன் வருபவர்களுக்கு தனி வீடே வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்படி ஒரு நிறுவனம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருக்குமே தேவைப்படும். ஸோ நீங்கள் வேறு டிஸ்ட்ரிக்டில் போயிட்டு ஒரு மாறுதலுக்கு ஒர்க் பண்ணலாம், ஃபேமிலியுமே அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னா தாராளமாக இந்த ஜாபை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இவங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணுறது, கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. Eight two two zero six five four one two seven, eight two two zero seven zero four one two seven அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக எல்லாருமே கால் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே கண்டிப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.